சற்று முன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் நிராகரிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான வழிகாட்டுதல்களை, உதவிகளை செய்ய வேண்டும் என்று கோரிக்கைகள் எழுந்து வருகிறன. அதேபோல மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் 1,06,50,000 பேர் பயனாளிகளாக இணைக்கப்பட்டு செப்டம்பர் மாதத்துக்கான 1000 ரூபாய் அவர்களது வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. சுமார் 57 லட்சம் பேரின் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டன. நிராகரிக்கப்பட்டவர்கள் மேல்முறையீடு செய்யவும் புதியதாக விண்ணப்பித்தவர்களுக்கு கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. தாலுகா அலுவலகங்கள், மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள் உள்ளிட்ட இடங்களில் நடைபெறும் உதவி மையங்கள், இ-சேவை மையங்கள் மூலமாக மீண்டும் விண்ணப்பிக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. அரசு அறிவித்த பொருளாதார வரைமுறைகளுக்குள் வந்திருந்தால் பிற தகுதிகளையும் பூர்த்தியால் கட்டாயம் மகளிர் உரிமை தொகை கிடைக்கும். பொருளாதார தகுதிகளை பெற்றிருந்தாலும் வங்கி கணக்கு விவரங்களை சரிபார்க்க சரியாக வழங்காமல் இருத்தல், ஆதார் எண்ணை வங்கி கணக்குடன் இணைக்காமல் இருத்தல் உள்ளிட்ட சில காரணங்களால் உரிமை தொகை சிலருக்கு சென்றடையாமல் உள்ளது. தங்கள் பகுதியில் மற்றவர்களுக்கு வந்து தனக்கு மட்டும் உரிமை வரவில்லை என்கிறது. கிடைக்குமோ கிடைக்காத பதற்றம் அடைகின்றனர். அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி முன்னிட்டு ஊர் தோறும் நடத்தப்பட்ட கிராம சபை கூட்டங்களில் பணம் வராத பெண்கள் பலரும் புகார் தெரிவித்தனர். ஆரம்பத்தில் தமிழக அரசின் இந்த திட்டத்தை அது தொடர்பான அறிவிப்புகளை அலட்சியமாக பார்த்த பலரும் வங்கி கணக்கில் பணம் வரவு வைக்கப்பட்டவுடன் தான் இதன் முக்கிய உணர்ந்தனர். மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தை தொடர்வதன் மூலம் பெண்களின் வாக்குகளை மட்டுமல்லாமல் பயனாளிகளின் குடும்பத்தில் உள்ளவர்களின் வாக்குகளையும் பெற முடியும் என திமுக தலைமை கணக்கு போட்டு வருகிறது. ஆனால் சுமார் 2,15,00,000க்கும் அதிகமான குடும்ப அட்டைகள் உள்ள மாநிலத்தில் அதில் பாதிக்கும் குறைவானவர்களே பயனாளிகளாக சேர்க்கப்பட்டுள்ளதால் சேர்க்கப்படாதவர்கள் திமுக அதிருப்தி கொள்ள தொடங்கியுள்ளனர். அதேபோல இந்த அதிருப்தி பெரியளவில் தவிர்க்க தகுதியிருக்கும் நிராகரிக்கப்பட்டவர்களை கண்டறிந்து மேல்முறையீடு செய்வதில் அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும். மகளிர் உரிமைத்தொகை மூலம் பணப்புழக்கம் அதிகரித்திருக்கிறது என்று கூறும் ஸ்டாலின், உரிமைத் தொகை கிடைக்காதவர்களின் மனப்புழுக்கத்தை போக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிறார்கள் அரசியல் நோக்கங்கள். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.